அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஆலம் சகீர், ஆலம் கபீர் என்றால் என்ன? துன்யா என்பது ஸ்தூலமானது. ஸ்தூலமான எந்த பொருளுக்கும் அளவு, எடை என்பனவெல்லாம் உண்டு. அவைகளை கொண்டுள்ள உதவியும் அளவுபடுத்தப்பட்டதாகவே இருக்கும். சிந்தனையும் அந்த ஓர் அளவோடு முடிவடைந்து விடும். இத்தகையவை சிறியவைகளே. அதனாலேயே இதற்கு ஆலம் சகீர் என கூறப்படுகின்றது. சூக்குமம் என்பது ஸ்தூலத்திற்கு எதிர்ச்சொல். சூக்குமம் பார்வைக்கு எட்டாதது, அளவு கடந்தது, இவ்வளவு என்றும் அளவில்லை. சிந்திக்க சிந்திக்க அகண்டமான அளவற்ற பேரின்பத்தையும் உதவியையும் அளிப்பது. ஆதலாலே இதற்கு ஆலம் கபீர் என்பர். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.